டேய் ஆகாஷ், பெட்டிங் பணத்தை குடுக்கலன்னு ஃப்ரெண்ட்ஸை கடத்திட்டு போயிட்டாங்கடா. யாரு கடத்திட்டு போனா, எங்க கூட்டிட்டு போனாங்க, எதுவும் தெரியல.
அது எனக்கு தெரியும்டா.
ஏண்டா வாங்கினது பத்தலையா? விசில் அடிக்கிற?
ஹீரோ வந்தா விசில் அடிப்பாங்கன்னு தெரியாதா?
எங்க புலி வந்துருச்சுல, இனி வேட்டை தான் பாத்துக்க.
ஜூனியர் வில்லனுங்களுக்கு வணக்கம். I'm ready.
ஏய், ஒழுங்கா நீ யாருன்னு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் மச்சான்னு கூப்பிடுவாங்க, பப்ளிக் மாஸ்ன்னுவாங்க, வீட்ல ஆகாஷ்னுவாங்க. உன்ன மாதிரி பிள்ளைக்கா பசங்க எப்படி வேணா கூப்பிடுங்கடா.
நீ வந்திருக்கிறது ஏன் இடம்?
<laughs> இடம் உன்னோட தான் இருக்கலாம், ஆனா பட்டா என்னதுடி?
உன் டயலாக்ஸை கேட்டு கிளாப்ஸ் அடிக்கிறதுக்கு இங்க ஃபேன்ஸ் எல்லாம் இல்ல. அப்ப
உன்னை ஒரு தடவை நாலு சாத்து சாத்தனன்னு வச்சுக்க, உன் ஆளுங்க கூட ஃபேன்ஸ் ஆயிடுவாங்க. உதவாங்க உடம்புல தெம்பு இருக்க.
அவ்வளோ தைரியம் இருக்கா உனக்கு?
ஒன்னு அடிக்கிறதுக்கு தைரியம் தேவையில்லை, ஆனா உன்ன மாதிரி ஆளுங்களை அடிக்க எனக்கு டைம் இல்ல. ஏய் வாங்கடா போலாம்.
அவ்வளோ சீக்கிரம் கூட்டிட்டு போயிடுவியா? பெட்டிங் கட்டின ரெண்டு லட்சத்தை முதல்ல எடுத்து வை, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இவனுங்களை கூட்டிட்டு போ.
ஏ பண்ணாட, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் நியூஸ். பெட்டு கட்டினது உண்மையிலே அவங்க இல்ல. என்ன அப்போ மொத டைலாக்ல ஷாக் ஆயிட்ட? இந்த ஊர்ல எங்க பார்த்தாலும் கிரிக்கெட் பெட்டிங் தான். வீட்ல இருந்து திருடிட்டு வர பணம், எக்ஸாமுக்காக கட்ட வச்சிருந்த பணம், இப்படி பெத்தவங்களுக்கு நிம்மதியே இல்ல. இந்த பெட்டிங் கட்டுறது யாருன்னு கேட்டா யாருக்கும் தெரியல. அது தெரிஞ்சுக்கத்தான் இந்த கேமே.
நான் யாருன்னு தெரிஞ்சுக்க தானே வந்த? நான் யாருன்னு இவனுக்கு காட்டுங்கடா.
ஏய் அண்ணா பாருங்கண்ணா எப்படி கலாய்க்கிறானு.
போடா, போட்டு தள்ளு.
போடவா போற இந்த
ஆமா.
ஐயா. வா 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 வா. இங்க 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 வா வா.
போதும்.
ஏன் கண்ணு?
பின்ன என்னன்னா இது எக்ஸசைஸ் பண்ற, அப்புறம் அடிக்கிற, இதுக்கு நடுவுல காமெடி வேற பண்ற. உன் கேரக்டரே என்னன்னு தெரியலண்ணா.
சைனீஸ் பூதம். ஆக்சுவலி என் கேரக்டர் என்னன்னு எனக்கே தெரியாது. வேணும்னா உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நான் கிளைமேட் மாதிரி அப்பப்ப சில்லுன்னு இருப்பேன், அப்பப்ப வெது வெதுன்னு இருப்பேன். பல சமயத்துல புயலா மாறி.
மம்மி,
அவனை என்ன கொல்ல போறியா? புண்ணியமா போவோம், அவனை விட்டுரு. இந்த நிமிஷத்துல இருந்து பெட்டிங்க மொத்தமா விட்டுறேன்.
லாலிபப்.
தின்றதுக்கு மட்டும் வந்துருவான். வெக்கம், மானம், ரோஷம் எதுவும் இல்ல.
சனியை சீக்கிரமா செத்திருந்தா காரியத்துக்கு கறி சோறு தின்னு இருக்கலாம்.
பிரியாணி கமான், சீக்கிரம் ஒரு ஆம்லெட்
போட்டுக்கோ.
என் அன்பு சின்ன ஜோஷ்
புழிஞ்சு
குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணியாவது கொடுங்க.
போய் நீயே குடிச்சுக்கோ.
போட்டுக்கோ, புழிஞ்சுக்கோ, குடிச்சுக்கோ. இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு என்னாச்சு? மொத்த குடும்பமும் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுதா?
இந்த
எதுக்குமா எல்லாரும் என் மேல கடுப்புல இருக்காங்க?
ஏன்டா இந்த மாதிரி எல்லாம் பண்ற? இப்படி ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் வம்பு இழுத்து என் மானம் போகுது.
உங்களுக்கு மானம் மட்டும் தான் போகுது அத்தை. எங்க வீட்டுக்காரங்களுக்கு தலை தூக்கி நடக்க முடியல இவர் பண்ற வேலையால.
எட்டு கழுத வயசாகுதுல உனக்கு, கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? அறிவு இருக்கா உனக்கு?
ஐயோ என் செல்ல அண்ணி, பத்து வருஷமா இதே திட்டம் தான் வாங்குறேன். புதுசா ஏதாவது ட்ரை பண்ணுங்க, போய் யோசிங்கோ.
வெக்கம் இல்ல உனக்கு? இப்படி சொர்ணையே இல்லாம சோறு திங்கிற? உன் அண்ணனுங்களை பாரு, அவனுங்கள மாதிரி கஷ்டப்பட்டு ஏதாவது வேலை செய்யலாம்ல நீ.
ஆகாஷ் வேலைக்கு போட்டா அப்புறம் உங்களெல்லாம் யார் பாத்துக்கிறது?
அவன் யாரா எங்களை பாத்துக்கிறதுக்கு? முதல்ல அவன் அவனை பாத்துக்க சொல்லு.
இதெல்லாம் சரியா வராத. உன்ன வீட்ல இவர் இருக்கட்டும், இல்ல நாங்க இருக்கிறோம், அவ்வளவுதான்.
எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்?
கல்யாணம்
கல்யாணமா? இந்த ஊரை சுத்தி எந்த கேன பையன் எனக்கு பொண்ணு கொடுக்க கியூல நிக்கிறான்?
ஏன் தர மாட்டாங்க? எங்க ஊர்ல நான் ஒரு பொண்ணு பாத்துருக்கேன், பாக்க பிலிம் ஸ்டார் மாதிரி இருப்பா.
உண்மையை சொல்லுங்க, பிலிம் ஸ்டாரா? அதுவும் உங்க ஊர்லயா? அப்ப மேட்ச் ஃபிக்ஸா?
ஒழுங்கா எங்க எல்லாரும் கூடயும் வந்து அந்த பொண்ணை பார்க்க முடியுமா முடியாதா?
முடியாதுன்னு சொல்லிடுங்கோ.
உங்க மொகரைக்கு வெக்கப்படுறதுல செட் ஆகல. ஓவர் ஆக்டிங் பண்ணாம ஒழுங்கா அந்த பொண்ணு முகத்தை பாருங்க.
அடேங்கப்பா, குடும்ப குத்து வழக்கு மாதிரி இருக்கு. சின்ன நீ நீங்க கொடுத்த பில்டப்புக்கு பொண்ணு உங்களை மாதிரியே மொக்கையா இருக்கும்னு நினைச்சேன், ஆனா சூப்பரா இருக்கு.
பொண்ணுகிட்ட பையனுக்கு ஏதாவது பேசணுங்களா?
அதெல்லாம் தேவையில்ல, எங்க மாப்பிளைக்கு பொண்ணு டபுள் ஓகே.
எனக்கு ஒரு நிமிஷம் பேச.
என்னங்க இவ்வளவு போட்டோ மாட்டிருக்கீங்க?
ஆ, எங்க ஃபேமிலி போட்டோஸ்.
இந்த ஜட்டி இல்லாம நிக்கிற குழந்தை நீங்க தானே? இப்போ நீங்க என்கிட்ட என்ன சொல்ல போறீங்கன்னு I know very well. வர வழியில அண்ணி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க உங்களுக்கு ஏதோ ஆ நாகதோஷம் இருக்குன்னு. You don't worry, நான் உங்களுக்கு லைஃப் கொடுப்பேன்.
ஆமா, நீ யாரா எனக்கு லைஃப் தர்றதுக்கு? எனக்கு நாகதோஷம் இல்ல, கிரியேட்டிவ் தோஷம்.
கிரியேட்டிவ் what?
What இல்ல, இது ஆக்சுவலா பார்த்தனா சுயம்பர மாதிரி. உனக்கு கிடைச்சது முட்டை.
முட்டையா? ஏன் ஒய்?
உன் போட்டோ எப்போவது பேப்பர்ல வந்திருக்கா?
Paper? No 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 no.
அப்போ எப்போவது டிவிலயாவது வந்திருக்கியா?
டிவி ஆக்சுவலி கல்யாணம் பண்ணிக்கணும்னா பேப்பர்லயும் டிவிலயும் வரணுமா?
என்ன கட்டிக்கணுங்கிற ஆசை மனசுல இருந்தா வந்தே ஆகணும். இவ்ளோ அழகும் இவ்ளோ ஆஸ்தியும் இருக்கும்போது என்ன கல்யாணம் பண்ணிக்க போறவன் ஃபேமஸான ஆளா இருக்கணும், செலிபிரிட்டியா இருக்கணும்.
<laughs> ஊர்ல கேட்டு பாருங்க, நான் கூட ஃபேமஸ் தான்.
எனக்கு தேவை ஊர்ல ஃபேமஸ் இல்ல, உலகம் பூரா ஃபேமஸா இருக்கும். நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சு வெளியில போகும்போது மக்கள் ஆட்டோகிராஃப்காகவும் செல்ஃபி எடுக்கிறதுக்கும் முட்டி மோதிக்கணும். அதை விட்டுட்டு மாசத்துல முப்பத்தி ஒரு நாளும் ஏதாவது மொக்கையான வேலையை செஞ்சுக்கிட்டு ஒன்னாம் தேதியான சேலரியை வாங்கிக்கிட்டு ஜாக்கிரதையா பார்த்து பார்த்து செலவு பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிறத பேங்க்ல சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பைக்ல போறது. இந்த மாதிரி விடியா மூஞ்சுங்க கூட குடும்பம் நடத்த என்னால முடியாது. ஒழுங்கா வேற பொண்ணை பாத்துக்கோ.
கொய்யால சொன்னாலும் உன்ன மாதிரி பிடாரிய கட்டிக்க மாட்டேன்டி. உன்ன ஆண்டே அங்கிள்,
டேய், இந்த பக்கம் வா. வா. இங்க நம்ம ரெண்டு பேரும் பேசினத வெளியில போய் சொன்னேன்னு வச்சுக்கோ, நாகதோஷம் இருக்கிற பொண்ண கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டான்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு பூச்சி மருந்து குடிச்சிட்டு தற்கொலை பண்ணிக்குவேன். பெண்களுக்கான வன்கொடுமைன்னு சொல்லி உன்னை தூக்கி உள்ள போட்டுருவாங்க.
அக்கார்டிங் டு my knowledge, இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் உள்ள வைக்கிறது ஆஃப்டர் மேரேஜ் தானே?
ஆனா பொண்ணு கேஸ் கொடுத்தா கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு பார்க்க மாட்டாங்க. அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டதை மட்டும் தான் பாப்பாங்க.
போதும், எனக்கு கல்யாணம் வேணாம்.
வீடு போங்குது, ஊரு துரத்திருச்சு. அட்லீஸ்ட் அந்த ஃபிகராவது ஒன்னு ஓகே பண்ணுன்னு பார்த்தா அதுவும் இல்ல. இனிமே நீ வாழணுமாடா?
ஏண்டா நீங்களா என் ஃப்ரெண்ட்ஸ் தானடா, அப்புறம் ஏன்டா வெந்து போன குண்டியில வேலை பாச்சுறீங்க?
தப்பா எடுத்துக்காத மச்சி, பொண்ணு பார்க்க போன இடத்துல இப்படி ஒருத்தன் அவமானப்பட்டதா நான் கேள்விப்பட்டதே இல்ல.
சாதாரண அவமானம் இல்லடா, நாராசமான ஒரு ஃபிகர் நயன்தாரா ரேஞ்சுக்கு போய் நான் ஃபேமஸா இல்லங்கிறதுக்காக ரிஜெக்ட் பண்ணிட்டா. ஆகணும், உடனே நான் ஃபேமஸ் ஆகணும்.
அட பண்ணாட பரதேசி, அதுக்கு தான் சொன்ன பிராண்ட மாத்தாதுன்னு. இப்ப பாத்தியா கண்ணா பின்னான்னு உளறிக்கிட்டு இருக்கான்.
நான் ஒண்ணு கண்ணா பின்னான்னு உளரலடா, கன்ஃபார்ம் பண்ணி உளறேன். ஒருவேளை நாம செத்தா கூட நம்மள பத்தி கூகுள்ல நாலு பேஜ் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு செய்யணும். டிவிலையும் பேப்பர்லயும் எவன் நியூஸையும் நாம படிக்க கூடாது. நாமளே நியூஸ் ஆகி ஃபேமஸ் ஆயிடணும்.
எப்படி நம்ம நியூஸ்ல வந்து ஃபேமஸ் ஆக முடியும்?
கஷ்டப்பட்டாக முடியும்.
இந்த காலத்துல கஷ்டப்பட்டா மேலோகத்துக்கு என்ன போலாம், மேல எல்லாம் வர முடியாது.
அதுக்கு தாண்டா இந்த அறிவை கொடுத்திருக்கான். இத கரெக்டா யூஸ் பண்ணா உலகமே நம்ம கையில.
ஐயோ அம்மா, இவன் கூட இருந்தா பைத்தியம் தான் பிடிக்கும். நேரத்துக்கு வீட்டுக்கு போனா எங்க அம்மா சோறு போடுவாங்க.
ஏய், ஃபேமஸ் ஆவறது சரக்கு அடிச்சு கொத்து விடுற மாதிரி இல்ல.
ஏன்டா இல்ல? பார்த்தல, அந்த சின்ன பாட்டிலே இவ்ளோ பெரிய தண்ணி அதிர வைக்க முடியும்னா ஆறு அடி இருக்கிற என்னால இந்த நாட்டையே அதிர வைக்க முடியாது.
என்னது, சித்தப்பா காலங்காத்தாலே எந்திரிச்சிட்டாரா?
என்னது, சின்னையா குளிச்சிட்டாரா?
ஐயோ, பூஜை பண்றாரா?
என்னது இது, காலங்காத்தால இவங்களெல்லாம் கும்பிடுறீங்க?
நமக்கு ஏதாவது வேலை ஆகணும்னா சாமியை கும்பிடணும். நாம ஏதாவது ஆகணும்னா இவங்கள தானே கும்பிடணும்.
அம்மோய், இப்ப அவ்வளவு அர்ஜென்ட்டா நீங்க என்ன ஆக போறீங்கன்னு சொல்லுங்க.
இன்னொரு இருபது வருஷம் வாழலாம்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க, இப்படி ஷாக் கொடுத்து கொன்னுடாத.
நான் செலிபிரிட்டி ஆனதுக்கு அப்புறம் தான் நீ மண்டைய போடுவ. எப்படியும் மீடியாக்காரங்க ஒரு நாள் வீட்டுக்கு வரதான் போறாங்க. அப்ப அவங்க கிட்ட நீ என் பாட்டின்னு சொல்ல மாட்டேன்.
பாட்டின்னு சொல்லாத, பேத்தின்னு சொல்லு. கிறுக்கு பையன்.
கிறுக்கு எனக்கு இல்ல, ஊர்ல இருக்கிறவங்கள கிறுக்கனாக்க போறேன்.
ஏய், ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. அதனால் ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. ராஜா ஏய் கொஞ்சம் அங்க பாரு, மச்சி வந்ததோ லைஃப் வந்துருச்சு. வாச்சலாம் வந்து உக்காரு.
தேங்க்ஸ்டா. கையில என்னடா தோடா நீயே தின்னு.
அப்பள மச்சி, ஆனா தரமாட்டேன், எனக்கே பத்தாது.
நீ என்னடா இவனுங்க கூட சீட்டாடாம மொபைல்ல சீட்டாடிட்டு இருக்க?
அது ஓல்டு கேம்டா, இது நியூ.
கஞ்ச பயலுக்கு அப்பதானே காசு போகாது.
ஏண்டா மாப்ள இன்னில இருந்து ஃபேமஸ் ஆக போறேன்னு சபதெல்லாம் விட்டியே.
சரக்கு அடிச்சா சபதம் போடணும், மப்பு போனோம்னா மறந்துடணும். நைட் அடிச்ச பிராண்டே ஞாபகத்துல இல்ல, அப்புறம் எப்படி இது ஞாபகத்துக்கு இருக்கும்? கொஞ்சம் காட்டு. இது போங்கு, பன்னெண்டு ஜோக்கர் வச்சுக்கிறான், மூடுறா.
டேய் என்னடா ஒன் கார்டுடா எனக்கு.
ஏய் அத்தாடம் போடு.
இர்ரா இர்ரா களைச்சு போடுறேன்டா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ஒன்னு ரெண்டு மூணு.
என்னடா இதெல்லாம்?
எலெக்ஷன் வரப்போகுது இல்ல, நம்ம மினிஸ்டர் மீட்டிங் போட்டிருக்காரு.
ஆ ஓ
ஆளுக்கு ஐநூறு ரூபாய் குவார்டர் பிரியாணி.
சங்கரா, உடனே நீ ஒண்ணு செய். நீ முதல்ல அவனுங்கிட்ட போய் நாலு பீர் சில்லுன்னு வாங்கிட்டு வா. பிரியாணி நாம கலெக்ட் பண்ணுவோம். வாங்கடா.
வாடா வாடா.
இன்னைக்கு இந்த நாடு சந்தோஷமா இருக்குன்னா அதுக்கு தலைவர் தான் காரணம். இன்னைக்கு இந்த நாடு முன்னேறி இருக்குன்னா அதுக்கும் தலைவர் தான் காரணம். அடிமைகளா இருந்த விவசாயிகளை இன்னைக்கு அரசர்களாக்கி இருக்கோம். அனாதைகளா இருந்த தொழில் துறைக்கு அட்ரஸ் கொடுத்திருக்கோம். இன்னைக்கு இந்த நாட்டுல ஒரு விவசாயி கூட தற்கொலை பண்ணிக்கலன்னா அதுக்கு காரணம் அரசாங்கம். ஒரு நல்ல அரசாட்சியை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்க மீண்டும் உங்ககிட்ட வாக்கு சேகரிக்க வந்திருக்கோம்.
எப்படி புளிரா போற?
இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் ராவ் பகலா பார்க்காம உழைக்கிறதுனாலதான்.
ஏய் ஏடா காலை மிதிக்கிற?
ஏய் வேலையை பார்த்துன்னு கம்முன்னு பேட.
என்னடா இவன்?
கவனிச்சியா? காலை மிதிக்காதடான்னு சொன்னதுக்கு வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்றான். அவன் சொல்றது பொய்யன்னு தெரிஞ்ச மானங்கட்ட மக்கள் எப்படி கை தட்டுறாங்க பாரு. இதெல்லாம் எப்படி விட்டா பத்தாது, குனிஞ்சு ஒரு கல் எடு.
எதுக்கு மாம்சே?
சொல்ற முதல்ல கல் எடே.
இந்தா.
அடங்கு,
புடிக்கி.
டேய் கல்லு எனக்கு நீ கேட்ட சைஸ் இதானே?
சின்ன கல்லு இல்லடா, பெரிய கல்லு. மூலக்காரனா நீதான்டா மச்சி. இப்ப பாரு. ஏ பருப்பு நெருப்புடா.
டேய் மச்சி, ஆகாச் மினிஸ்டரோட மண்டைய உடைச்சிட்டான்டா.
டேய் டேய் அவனுங்க புடிங்கடா.
ஆ வாங்க வாங்க வாங்க. ஏன் இவ்வளவு லேட்டு? ஆ புடிங்க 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 புடிங்க.
வா வா. ம் வாடா.
ஆ ஃபைவ் டி கேமரா தானே? ஆ கரெக்டா தெரியுதுனா? ஆ ரைட்ல புடி, ஆ லெஃப்ட்ல புடி.
ஐயோ, அவனை யாருன்னு எனக்கு தெரியாது.
ஏ கணேஷ், ஏ சங்கரா, வாங்கடா குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்.